ஒரு நிமிஷம் கேளுங்க. நல்ல எஃபெக்டிவாக பேசுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நீங்கள் நிறைய உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் பேசணும்னு அவசியம் இல்லை, சுருங்க பேசினாலே போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 5-6 நிமிஷம் பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாமே சுருக்கி ஒரு நிமிஷத்தில் உங்களுக்காக கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது, அமைதியாக நீங்கள் பேசினீங்கன்னா காற்று உங்கள் லங்ஸ்லேருந்து குரலுக்கு நல்லா தெளிவாக வெளில வரும். நீங்கள் கோவப்பட்டோ இல்லாட்டி பதட்டமாக இருக்கிறப்பயோ நீங்கள் உங்கள் குரலை நீங்களே அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க, வார்த்தைகள் வெளியில் வரத்துக்கே தயங்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வார்த்தைகள் சரியாக வராது, தெளிவாகவும் இருக்காது. அதனால் மனம் அமைதியாக இருக்க, சிந்தனை தெளிவாக இருக்க, வார்த்தைகள் சரளமாக உங்களுக்கு வெளியில் வரும். இதை தான் பேசணும்னு யோசிச்சு சில பேர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவாங்க, அதை பார்த்து பார்த்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் என்ன அந்த ஆடியன்ஸ் வேணும், எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா, நான் மேடை பேச்சு மட்டும் சொல்லலைங்க, சாதாரணமாகவே சொல்கிறேன். பண்ணீங்கன்னா சாதாரணமாக பேசுகிற கூட நண்பர்களோட பேசினீங்கன்னா கூட ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்கள், அமைதியாக பேசுங்க. Thank you so much. Bye.